அந்த ஒருமையத்துவ பரமா பாத்தீங்கன்னா பிராணசக்தி எவ்வளோ நாள் தூங்கி இருக்குதோ அத்தனை நாள் மனதுடைய பிரசாரம் அதிகமா இருக்கும். நம்மளுக்கு கண்ணு, மூக்கு, காது, தோலு, நாக்கு இந்த 5 புலங்களுக்கு ரிலேட்டடா இருக்கும். அந்த எலிமெண்ட் வந்து பிராணசக்தியோட கூடி திவ்ய பிரகாசத்தோட ஒளியா இருக்கும். குண்டலினி பிராணசக்தியை நம்ம ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அனைத்தும் நமக்குள்ளேயே இருக்குது அப்படின்ற சத்தியத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் பொழுது அனைத்து யோக ரகசியங்கள் நம்மளுக்கு புரிய வரும். பிசிக்கல் பாடிக்கு பேஸ் பாடி ஒன்று இருக்குது, இதுதான் etheric body or energy body அப்படின்னு சொல்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இல்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அத்வைத பரமா, that is அந்த ஒருமையத்துவ பரமா பாத்தீங்கன்னா பிராணசக்தி எவ்வளோ நாள் தூங்கி இருக்குதோ அத்தனை நாள் மனதுடைய பிரசாரம் அதிகமா இருக்கும். ரமண மகர்ஷி சொல்லுவாரு, மனோநாசனம் மனோலயம். தியானம் செய்ய செய்ய மனம் நாசனமாயிட்டி ஆன்மாவில் லயமாகும் அப்படின்னு சொல்லுவாரு. அது வரைக்கும் மனம் உலகாய விஷயங்களில் மாட்டிக்கினி இருக்கும். நெக்ஸ்ட் இதுல இருக்கிற இன்னொரு கருத்து, சப்த ஸ்பர்ச ரூப ரச கந்தம் இவற்றை பஞ்ச தன்மாத்திரங்கள் அப்படின்னு சொல்வோம். நம்மளுக்கு கண்ணு, மூக்கு, காது, தோலு, நாக்கு இந்த 5 புலங்களுக்கு ரிலேட்டடா இருக்கும். இவற்றை வச்சுக்கினிதான் மனிதன் மனம் நடந்து கொண்டே இருக்கும். இவற்றை இல்லைன்னா மனதுக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கிடையாது. மனதுக்கு இவற்றை ரொம்ப முக்கியம். எப்பொழுது புலங்களின் மேல நம்ம வந்து கண்ட்ரோல் சாதிக்கிறோமோ அவங்க வந்து கர்மங்கள் இருந்து விடுபட்டு முக்தி அடைகிறார்கள். இங்கே கூட புலங்கள் பற்றி நம்மளுக்கு பஜகோவிந்தத்தில் அருமையா சொல்லியிருக்காரு. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமத்தே அப்படின்னா கோன்னா இந்திரியங்கள், விந்தமன்னா இந்திரியங்களை புலங்களை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டவர். அதனால வெங்கடேச பெருமானை கோவிந்தா அப்படின்னு சொல்றோம். புலங்களை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டவர். அனுதின தியான சாதனால ஒவ்வொருவரும் இந்த கர்மாக்கள் இருந்து விமுக்துலாயிட்டி மகான்மாவா மகேஸ்வரனா, அடுத்த மகேஸ்வரன்னா சிவனாக மாற வேண்டும். நெக்ஸ்ட் வந்து நிஜாருண பிரபாபூரா மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டல, that is மஜ்ஜை என்றது ஒரு எலிமெண்ட், தாத்து. அது எங்கே இருக்கும்? மனிதனுடைய கல்லுல இருக்கும். அடுத்து வந்து முதுகுல எலும்புல அது மஜ்ஜை இருக்கும். இது அந்த எலிமெண்ட் தாத்து கபாலத்தில் அந்த பேக் போன்ல இருக்கும். எப்பொழுது தியானம் செய்றோமோ நம்மளுடைய உடலில் இருக்கிற குண்டலினி சக்தி விழித்தெழும் பொழுது உடலில் இருக்கிற மஜ்ஜ தாத்து அந்த எலிமெண்ட் வந்து பிராணசக்தியோட கூடி திவ்ய பிரகாசத்தோட ஒளியா இருக்கும். எப்படின்னா சூரிய பிரகாசத்தோட அருணகாந்தி அப்படின்னா ஒரு சிவப்பு கலர்ல அந்த விளக்கு எப்படி மின்னும் ஒரு ரெட் கலர்ல அந்த ஃப்ளேம் மாதிரி இருக்குமா. அப்பொழுது அந்த மஜ்ஜையில் நம்ம வந்து இந்த அனைத்து பிரம்மாண்டத்தை தரிசிக்க முடியும். அவ்வளோ ஞானத்தையும் வெளிச்சத்தையும் அனைத்து பிரபஞ்சத்தையும் நம்ம அங்கேயே பார்க்க முடியும். எப்படின்னா கிருஷ்ணர் வந்து மண்ணு சாப்பிட்டாருன்னா தாய் கேட்கும், வாய் துறக்கி காட்டிடு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வாய் திறந்தா விஸ்வம் முழுசா பார்க்க முடியுது. அது போல நமக்குள்ளே அனைத்து விஸ்வம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும் குண்டலினி சகாயத்தோட. இங்கே மனம் வந்து உறுப்புகளுக்கு அடிமை ஆயிட்டு விதவிதமா இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த விஸ்வம் இந்த உடல் தனி தனியாக தான் தெரியும். எதனால? உறுப்புகளால, மனதால. நம்ம தியானம் பண்ணாததுனால அனைத்தும் வெளியேதான் தெரியும், வேறையா தெரியும். குண்டலினி பிராணசக்தியை நம்ம ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அனைத்தும் நமக்குள்ளேயே இருக்குது அப்படின்ற சத்தியத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் பொழுது அனைத்து யோக ரகசியங்கள் நம்மளுக்கு புரிய வரும். அடுத்து வந்து நம்மளுக்கு சௌந்தர்ய ஸ்வரூபிணி. சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத்கச்ச. மனித உடலில் 4 கிளான்ஸ் கிரந்தி இருக்குது. அதாவது பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தி, அடுத்தது பீயூஷ கிரந்தி, that is pituitary அப்படின்னு சொல்றோம். பிரம்ம கிரந்தி மனித உடலில் பிராணமய கோஷத்தில், that is physical பாடிக்கு பேஸ் பாடி ஒன்று இருக்குது. இதுதான் etheric body or energy body அப்படின்னு சொல்றோம். இதனை பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்றோம். இந்த பிராணமய கோஷத்தில் இருக்கிற குண்டலினி மூலாதார சுவாதிஷ்டான 2 சக்கரங்களுக்கு நடுவுல இருக்கும். That is connect ஆகி இருக்கும். இது பிரம்ம கிரந்தி. இப்படி இருக்கும் பொழுது பௌதீக உடலின் மீது நம்மளுக்கு அஃபெக்ஷன் ஜாஸ்தியா இருக்கும். உலக விஷயங்கள் சுகத்தின் மேல நம்ம ஓடிட்டே இருப்போம். இந்த பௌதீக உடலுக்கு பந்தியாய் இருக்கும் பொழுது மனிதன் இந்த ஜன்ம சக்கரத்திலேயே மாட்டிக்கினி இருப்பார்கள். அடுத்து நம்மளுக்கு குண்டலினி விழித்தெழும் பொழுது நம்மளுக்கு இந்த பிரம்ம கிரந்தி, அந்த பிரம்ம கிரந்தியை உடைச்சிட்டி, that is மூலாதார நிலையை தாண்டி அவரு எப்படி ஆயிடுறாரு, இந்த சம்சாரம் என்ற சேருல மாட்டிக்காத சம்பகம் ஆயிடும். That is அவருக்கு சேரு ஒட்டாமே இருக்கிற ஸ்டேஜுக்கு வருவாரு, இருப்பாரு, ஆனா ஒட்டாமே இருப்பாரு. அதுதான் சொல்லிட்டோம் அட்டாச்மெண்ட்ல டிட்டாச்மெண்ட்.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்னம். தமிழ்நாட்டில் கல்வி, அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப் போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்னம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் 7/6/2025 சனிக்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை 2 நாட்கள் தியான திருவிழா நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9488868260, 9443694183, 9092223498.
நெக்ஸ்ட் அவர் வந்து இந்த ஜென்ம பரம்பரையில அந்த சக்கரத்தில் இருந்து வெளியே வருவாரு. இந்த ஒரு தசையை தாண்டினா கூட மனிதனுக்கு இன்னும் மனதுக்கு சம்பந்தப்பட்ட சோகம் சிந்தனைகள் இருக்குது. நெக்ஸ்ட் விஷ்ணு கிரந்தி, குண்டலினி நடு தாய் சக்கரங்கள், that is மணிப்பூரக சக்கரா, சுவாதிஷ்டான சக்கரா, இந்த இரண்டுக்குமே கனெக்ட் ஆகி இருக்கிற ஒரு விஷ்ணு கிரந்தி நமக்கு இருக்கும். அந்த விஷ்ணு கிரந்தி விஷ்ணுமுடி அப்படின்னு சொல்றோம். இது மணிப்பூரகா அனாஹதக இருக்கும். ஓகே மாஸ்டர்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து மூலாதார சுவாதிஷ்டான, நெக்ஸ்ட் மணிப்பூரகா அனாஹதக்கு இருக்குது. இந்த விஷ்ணு முடி அப்படின்றது எதுக்கு சொல்லி இருக்காங்கன்னா விஷ்ணு மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா அங்கே மனம் மனிதனுக்கு வந்து பசி, தாகம், சுகம், துக்கம் இது நாலு இருக்கும். That is flexibility இருக்காது, அது தாங்குற சக்தி இருக்காது, அவற்றின் பற்றிய நம்மளுக்கு பொறுமை இருக்காது, நம்ம அவற்றை தாங்க முடியாது, பேர் பண்ண முடியாது, அதுல மாட்டிக்கினி இருப்போம். எப்பொழுது குண்டலினி சக்தி ஆக்டிவேட் ஆகுதோ இந்த விஷ்ணு கிரந்தி உடச்சிட்டு விஷ்ணு மாயையை தாண்டி, அதாவது மனதை தாண்டி போகும் பொழுது நம்மளுக்கு பசி மேல கண்ட்ரோல் இருக்கும், அடுத்த தாகத்தின் மேல கண்ட்ரோல் இருக்கும், சுகத்தின் மேல கண்ட்ரோல் இருக்கும், துக்கத்தின் மேல கண்ட்ரோல் இருக்கும். அனைத்து சோகங்கள் இருந்து முக்தி அடைந்து இருக்கிறதுனால அசோக ஸ்திதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். That is சம்பகாசோக புன்னாக அப்படின்னா அசோகான்னா சோகம் இல்லாத நிலைக்கு வருமோ. இங்கே பாத்தீங்கன்னா சீதா அம்மனுக்கு சொல்றோம், எந்த வனத்தில் இருப்பாங்க?
லங்காயில் அப்படின்னா அசோகவனத்தில் சீதை அப்படின்னு சொல்றோம். அசோகான்னா அவங்க சோகத்தை தாண்டி இருக்கிறவங்க சீதை அப்படின்னு சொல்லி விஷ்ணு கிரந்தி நம்ம தாண்டணும், மனதை தாண்டணும். மனம் மாட்டிக்கினே இருக்கும், எனக்கு சுகம் வந்துச்சுன்னு சந்தோஷப்படும், துக்கம் வந்துச்சு அப்படின்னு அது வருத்தப்படும். அப்படி இல்லாமலே அனைத்தும் சமமா ஏற்றுக்கொள்வோம், தாங்கிடுவோம், அவற்றை கண்டுக்க மாட்டோம். அடுத்தது ருத்ர கிரந்தி. குண்டலினியில் உன்னத சக்கரமான விஷுத்த ஆக்னா சக்கரங்களுக்கு இரண்டுக்கு கனெக்ட் ஆகி இருக்கிறது ருத்ர கிரந்தி. சாதகர் மனம் என்ற விஷ்ணுமாயில் இருந்து முக்தி அடைந்தால் கூட பஞ்சபூதாத்மகமான பஞ்ச பிராணங்கள் சொல்றோம் இல்லையா, பஞ்ச உயிர் அப்படின்னு சொல்றோம், அதோட கூடி ஜனன மரண சக்கரங்களோட இருக்கும். அப்படின்னா இன்னும் கம்ப்ளீட்டா முக்தி அடையல அப்படின்றது அர்த்தம். தியான சாதனை இன்னும் மேலும் மேலும் தீவிரமா செய்யும் பொழுது விஷுத்த மற்றும் ஆக்னா சக்கரங்கள் தாண்டி ருத்ர கிரந்தி அதாவது இங்கே இருக்கும். எப்பொழுது அந்த ருத்ர கிரந்தி உடைச்சிட்டு நம்ம அங்கே சேர்றோமோ, that is நம்மளுடைய கான்சியஸ், நம்மளுடைய குண்டலினி சக்தி அங்கே சேருமோ, தடை வரும் நம்மளுக்கு. ருத்ர கிரந்தி அப்படின்னா ருத்ரன் சிவன் ஆயிடும், தடை வருது. அங்கே குண்டலினி சக்தி வரும் பொழுது, இங்கே வரும் பொழுது ஒரு பாம்பு பொறி ஓபன் பண்ணி எப்படி இருக்கும், ஒரு ஸ்ட்ராங்கா நிற்கும், அப்படி இருக்கிற ஒரு நிலைதான் புன்னாக நிலை. பாம்பு பொறியோட இருக்கிற தசை ருத்ர கிரந்தி ஒடுக்கும் பொழுது. அடுத்தது கடைசி கிரந்தி, that is pituitary. இந்த கிரந்தியை துரியாதீதம் அந்த நிலையில நம்ம சொல்றோம். சகசிராரத்தில் சஹசிராட்சியாக நம்ம சொல்லும் பிரம்ம ரந்திரத்தை அங்கே இருக்கிற பிட்யூட்டரி கிளாண்ட் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சின்ன பசங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும், அங்க மஞ்சள் கூட வச்சிருப்போம். இந்த ஒரு முக்கியமான இதுதான் நம்மளுக்கு பிட்யூட்டரி அப்படின்னு சொல்றோம், பிரம்மரந்திரம் அப்படின்னு கூட சொல்றோம். இங்கிலிருந்துதான் நம்மளுக்கு காஸ்மிக் எனர்ஜி உள்ள போய் குண்டலினி ஆக்டிவேட் பண்ணிட்டு மறுபடியும் அங்கேயே நம்மளுக்கு கொண்டு வரும். எப்பொழுது குண்டலினி விழித்தெழுந்து அதன் மூலமாக சாதகர் இந்த பிட்யூட்ரி கிளாண்டு உடைச்சிட்டு தானே பிரம்மன் அப்படின்னு தெரிந்து கொள்ள முடியும். அடுத்த சோகங்கள் இருந்து விமுக்தி அடைந்த தசை அசோக தசை, அனைத்து ஞானத்தை பெற்ற தசை புன்னாக தசை. அடுத்த அகம் பிரம்மஸ்மி தத்துவம் அவரு உணர்ந்து சௌகந்திகா தசை அப்படின்னா கடைசி ஸ்டேட்டுக்கு வருவாரு. இந்த தசையில் அவருக்கு எப்படி இருக்கும்னா அனைத்து ஜீவராசிகளின் மேல அன்பு இருக்கும். அவருக்கு அவ்வளோ அன்பா பார்த்துக்குவாரு. இப்படி இந்த ஸ்லோகங்கள்ல இருக்கிற அனைத்து அர்த்தங்களை புரிந்து கொண்டு உணரும் பொழுது நம்மளுடைய சகசிராரம் அனைத்தும் ஒரு சிவப்பு கலர்ல இருக்குமா. புரிந்த மணி ஸ்ரேணி கனக கோட்டீர மண்டிதா, that is Thangam and சிவப்பு கலர் எப்படி கலந்து இருந்தா இருக்குமோ அப்படி நம்மளுடைய தலை சுத்தி அப்படி இருக்குமா ஆறா. இப்படி யோக சாதனையில் ஆத்ம சாட்சாத்காரம் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல நம்மளுக்கு விளக்கம் கொடுக்கும். லலிதா சஹஸ்ரநாம ரகசிய அத்வைத அமிர்தம் நம்மளுக்கு தேவையான அனைத்து விளக்கத்தை கொடுக்குது. Thank you so much masters.